வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிங்கப்பெண்ணே சீரியலில் ஆனந்தி அவங்களோட ஃப்ரெண்டாக regina கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் jeevitha அவங்க. இவங்க இப்போது சீரியலை விட்டு விலகிட்டதை அஃபீஷியலாக தன்னோட சோசியல் மீடியாவில் அறிவிச்சிருக்காங்க. jeevitha அவங்க என்ன பதிவிட்டிருந்தாங்கன்னா, thanks to all my viewers and well wisher who supported me to do best in Indira and Singapenne serial. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை அந்த சீரியலுக்கு நீங்கள் கொடுக்கணும். என்ன இந்திரா சீரியலில் காவ்யாவாகவும் சிங்கப்பெண்ணே சீரியலில் ரெஜினாவாகவும் நீங்கள் எனக்கு முழு சப்போர்ட்டை கொடுத்தீங்க, அது எல்லாத்துக்குமே நன்றி. கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி jeevitha அவங்க பதிவிட்டிருக்காங்க. கைஸ், நான் போத் சீரியலிருந்தும் விலகிட்டேன், அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது, அதை சீக்கிரமாக சொல்கிறேன்னு திரும்பவும் ஒரு பதிவிட்டிருக்காங்க. இந்த நிலையில் jeevitha அவங்களோட அந்த குட் நியூஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. கூடிய விரைவில் ஒரு புது சீரியலில், அதுவும் சன் டிவிலேயே jeevitha அவங்க லீட் ஹீரோயினாக நடிக்க போகிறாங்க. சிங்கப்பெண்ணே, சுந்தரி போன்ற பெரிய சீரியல்களை தயாரிக்கிற மிராக்கல் மீடியா தயாரிப்பு நிறுவனம் தான் இந்த சீரியலையும் தயாரிக்க போகிறாங்க. அதனால் கூடிய விரைவிலேயே நாம் jeevitha அவங்கள லீட் ஹீரோயினாக பார்க்க போகிறோம். jeevitha அவங்க மேலும் பல வெற்றிகள் பெறவும் tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.